திருப்பரங்குன்றம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம், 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 திருப்பரங்குன்றம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.
அமைதி.
ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த அறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை ஆக்கிரமிப்பதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு தமிழகத்திலே ஒரு மத பதற்றத்தை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத பதற்றம், ஒரு புனிதமாக புனிதமான இடமாக இந்துக்களால் தமிழர்களால் பார்க்கப்படக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையில ஏறி சென்று அசைவம் சாப்பிடுவது, சமைப்பது போன்ற நடைமுறைகளை செயல்படுத்துவோம் என்று பல்வேறு அமைப்புகள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரும் இதில் பங்கெடுத்திருக்கின்றார். ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே சென்றுவிட்டு அந்த இடம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம் என்று சொல்கின்றார்கள். இது எந்த வகையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பதை நாம் பார்க்க வேண்டும். வக்ஃப் போர்டு வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றது? திருப்பரங்குன்றம் மலை முருகனுடைய மலை என்று மக்களால் போற்றப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆகின்றது? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு இடத்தை வகுப்போடு இடம் என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவருக்கு தைரியம் இருக்கின்றது? மக்கள் நம்மை புறக்கணிக்க மாட்டார்கள், நாம் மக்களை சந்திக்க செல்கின்ற பொழுது மக்கள் நம்மளை கல்லால் அடிக்க மாட்டார்கள் என்கின்ற தைரியத்திலே தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்கள் வணங்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலையை வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம் என்று சொல்கின்றார் என்று சொன்னால் அந்த அளவிற்கு இந்துக்கள் மீது ஒரு அவநம்பிக்கை அவர்களுக்கு இருக்கின்றது. இந்துக்கள் ஓரணியிலே திரளமாட்டார்கள், இவர்கள் போற்றக்கூடிய வணங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பாதிப்பு என்றாலும் கூட வரமாட்டார்கள் என்ற எண்ணத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி பேசியிருக்கின்றார். நிச்சயமாக அதற்காகத்தான் மத்திய அரசாங்கம் இன்றைக்கு இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியிலே நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். வகுப்போடு என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய இடத்தை, ஒரு நூறு ஏக்கர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஏக்கரை ஒரு ஏக்கரை ரிஜிஸ்டர் பண்ணா போறோம், தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கரும் அந்த வகுப்போடுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்துக்கு புறம்பான எந்த விதமான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டும் இல்லாத இடத்தை கூட வகுப்போடு இடம் என்று சொல்ல முடியும் என்ற சூழ்நிலை இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும், அனைவருக்குமான சட்டமாக சட்டம் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கின்றது. நிச்சயமாக திருப்பரங்குன்றம் மலைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், அங்கே இதை போன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் சாறை சாறையாக லட்சக்கணக்காக திருப்பரங்குன்றத்தை நோக்கி படையெடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். கண்டிப்பாக எங்களுடைய உரிமையை, எங்களுடைய திருப்பரங்குன்றம் மலையை, எங்களுடைய முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்தை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எந்த வகையிலும் தயாராக இருக்க மாட்டோம். அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது முஸ்லிம் பயங்கரவாத அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, யார் குரல் கொடுத்தாலும் கூட அந்த இடத்தை தொட்டு பார்ப்பதற்கு கூட அவரால் அவர்களால் முடியாது. நினைத்து பார்ப்பதற்கே அச்சப்படக்கூடிய சூழ்நிலையை இந்துக்கள் உருவாக்குவார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம்.
பாஜக அனைத்து கட்சி.